ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு, நான் இரண்டாவது வருகையிலே வரப்போகிறேன், வெள்ளை குதிரையிலே ராஜாதி ராஜாவாக வரப்போகிறேன், நியாய தீர்க்க போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்க சிந்திச்சு பாருங்க. நாங்க இந்த மழையிலையும் எதுக்காக வந்து கத்திட்டு இருக்கோம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. புயல் மழை இந்த நேரத்திலயும் நாங்க வந்து கத்திட்டு இருக்கோம். எதுக்காக? உங்களுக்காக தான், எங்களுக்காக கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களை அனுப்பியிருக்கிறாரு, போய் சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனை நீங்க விசுவாசிங்க, உங்க வாழ்க்கை நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். ஆண்டவரை நீங்க பற்றி கொள்ளுங்க. ஆண்டவருடைய இரண்டாவது வருகையில வரும்போது கொஞ்சம் நல்லா கவனிங்க இந்த விஷயத்த. ஆண்டவருடைய இரண்டாவது வருகையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நீங்க கைவிடப்பட்டுட்டீங்கன்னா நீங்க நரகத்துக்கு தள்ளப்படுவீர்கள். ஒன்று பரலோக ராஜ்யம், இன்னொன்று நரகம். இந்த ரெண்டு விஷயம் தாங்க இருக்கு உலகத்துல. அந்த நரகத்துல நீங்க தள்ளப்பட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை மீட்கவே முடியாது. சிந்திச்சு பாருங்க அன்பான சகோதர சகோதரிகளே, சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கணும்னா இயேசுவானவர்கிட்ட வாங்க. இயேசுவை தவிர உங்களுக்கு நிம்மதி கொடுக்கிறவர், சமாதானம் கொடுக்கிறவர், சந்தோஷம் கொடுக்கிறவர் யாருமே கிடையாது. நீங்க எங்க கிடைக்குமோ அங்க போய் கேளுங்க. கிடைக்காத இடத்துல போய் கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க உங்களை மாத்தி போடுங்க, உங்க வாழ்க்கையை மாத்துங்க. உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகள் சமாதானமா இருக்கணுமா, சந்தோஷமா இருக்கணுமா, உங்க சந்ததிகள் எல்லாரும் நிம்மதியா இருக்கணுமா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வாங்க. உங்க வாழ்க்கையே மாறும். இந்த இரண்டாவது வருகையில ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து போன பிறகு 7 வருஷங்கள் இருக்கும். அது மகா உபத்திரவம் நிறைந்த வருஷங்கள். அந்த வருஷத்துல மிகவும் உபத்திரவம் நடக்கும். நீங்க நிம்மதி இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் சாவை தேடி போவீங்க, ஆனா சாவ முடியாது. சிந்திச்சு பாருங்க. ஒரு மனுஷன், எந்த ஒரு மனுஷனும் மரணத்தை தேடி போகவே மாட்டான். ஆனா நீங்க மரணத்தை தேடி போவீர்கள், ஆனா மரணம் கிடைக்காது, வராது, உங்களுக்கு கிடைக்காது. நீங்க மரணிக்க முடியாது. ஆனாலும் அந்த துன்பத்திலேயே தான் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆண்டவருடைய வருகையிலேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டீர்களானால் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே இருக்குங்க. அதனாலதான் நாங்க இங்க வந்து கத்திட்டு இருக்கோம். நீங்க மனம் திரும்புங்கள். இன்றைக்கு ஒன்றும் இல்ல. நீங்க குடியில இருக்கீங்களா, கஞ்சாவில இருக்கீங்களா, வேசித்தனம் விபச்சார ஆவியில இருக்கீங்களா, எல்லாத்தையும் விடுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்கணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பின்பற்றி வாங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும், சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்குங்க. ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. நாங்கெல்லாம் ஒரு நேரத்துல, எங்களுக்கெல்லாம் அறியாத நேரத்துல நாங்க துன்பத்தோடு இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு சொல்றதுக்கு யாருமே இல்லாம இருந்தாங்க. அந்த நேரத்துல நாங்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். வழியே இல்லையான்ற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனா ஒரு அம்மா எனக்காக வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில இதுதானே ஆண்டவர் தான் நன்மையானவர் சொல்லி அவரை பிடித்து கொண்டோம். இன்றைக்கு எங்க வாழ்க்கையில ஒரு சமாதானம் இருக்குங்க, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி எங்களுக்கு கிடைச்ச அந்த நன்மையை உங்களுக்கு சொல்றதுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம். அதனால நீங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க. இரண்டாவது வருகையில கைவிடப்படாமல் நீங்கள் பாதுகாப்போட வாழுங்க. உங்களுடைய சந்ததி எல்லாம் பாதுகாக்கப்படணும். ஒருவேளை நரகத்துக்கு போனால் மிக கொடூரமானது நரகம். அந்த நரகத்துக்கு யாருமே போகக்கூடாது. நீங்க பாதுகாக்கப்படணும், நீங்க பாதுகாக்கப்படணும். அதுக்காக தான் நாங்க பேச வந்திருக்கோம். நீங்க ஆண்டவரை தேடுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்குங்க. அதனால நீங்க எப்படி ஆண்டவரை தேடணும் அப்படின்னா, இருந்த இடத்துலயே நீங்க ஆண்டவருக்கு வீட்லயே நீங்க ஆண்டவரை தேடுங்க. இயேசுவே என்னை காப்பாத்துங்க, நான் இவ்வளவு நாள் பாவத்துல இருந்துட்டேன், என்னை காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. உங்களை ஆண்டவர் பாதுகாப்பார். உங்களை ஆண்டவர் பாதுகாப்பாரு. உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுப்பாரு, சமாதானத்தை கொடுப்பாரு. கர்த்தரால் மட்டுமே கூடும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனே, இயேசுவை நீங்க நாடி வாங்க. உங்க பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு இயேசு மட்டும்தாங்க. எங்க வாழ்க்கையில நாங்க பட்ட துன்பத்துக்கு எல்லாம் ஒரு முடிவு இயேசு மட்டும்தான். அது போலவே உங்க வாழ்க்கையிலும் ஒரு முடிவு வேணுமா? இயேசுவை தேடுங்க. உங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். நீங்க பாதுகாக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். அல்லேலூயா.